கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்திய தேசத்தில் சுதந்திர திருநாள் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆம் தெய்வ ஜனமே, ஒரு காலத்தில் அடிமையாயிருந்த நாம் ஒரு காலத்தில் ஆங்கிலேயர் சொல்வதை மட்டும் கேட்டு நம் இஷ்டத்திற்கு எதையும் செய்ய முடியாமல் கொடுமையின் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்த நம்முடைய முன்னோர்கள் இன்றைக்கு அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக இருப்பதற்கு காரணம் அன்றைக்கு சில தலைவர்கள் செய்த தியாகம்தான், அகிம்சை முறைதான். அமைதலோடு யுத்தம் பண்ணி ஆங்கிலேயரை இங்கே இருந்து வெளியே அனுப்பினதினால்தான் இன்றைக்கு அடிமைத்தன வாழ்க்கை இல்லை. இந்திய தேசத்தில் சந்தோஷம், செழிப்பு எல்லாம் நிலவுகிறது. அவர்கள் இருந்திருப்பார்களானால் அவர்கள்தான் எல்லாவற்றையும் அனுபவித்துக் கொண்டிருக்க கூடும். தேவ ஜனமே, இன்றைக்கும் கூட நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் சில அடிமைத்தனங்கள் இருக்கிறது. நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் சில இழப்புகளை நாம் சந்தித்திருக்கிறோம். நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் அநேக காரியங்கள் ஏன் என்று புரியாமல் குழம்பிக் கொண்டிருக்கிறோம். அநேக பாழான காரியங்கள் இருக்கிறது. இவை எல்லாவற்றையும் மாற்ற ஆண்டவர் போதுமானவராயிருக்கிறார். இதைத்தான் ஏசாயா அறுபத்தி இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம் சொல்லுகிறது. உன் தேசம் இனி பாழான தேசம் எனப்படாமலும் நீ எப்சிபா என்றும் உன் தேசம் பியூலா என்றும் சொல்லப்படும். கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார், உன் தேசம் வாழ்க்கைப்படும். ஆம் தேவ ஜனமே, அன்றைக்கு அடிமைத்தன வாழ்க்கையிலிருந்து நம் தேசம் விடுதலையாகி இன்றைக்கு வாழ்க்கைப்பட்டிருப்பதற்கு காரணம் அன்றைக்கு பொறுமையோடு சில காரியங்களை சகித்து நம்முடைய தலைமுறையினராவது சமாதானத்தோடு வாழ வேண்டும் என்று தியாகத்தோடு யுத்தத்தில் நின்றவர்கள் தான் காரணம். அவர்கள் அன்றைக்கு செய்த தியாகத்தின் ஆசிர்வாதத்தை நாம் இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அதே போலத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்தும் நாம் வாழ்க்கைப்பட வேண்டும் என்பதற்காக நம்மை அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி சுதந்திரமாய் இருக்க செய்வதற்காக அடிமையின் பிள்ளைகள் என்று சொல்வதை அவர் விரும்பாமல் ஆண்டவருடைய பிள்ளைகளாய் இருப்பதற்கு அவர் செய்த தியாகம் எவ்வளவு பெரியது என்பதை சிந்தித்து பாருங்கள். ஆம் தேவ ஜனமே, அவர் சிலுவையை சுமந்தது உங்களுக்காகத்தான். உங்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்க, பாழாக்கப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையை புதிதாக மாற்ற, வனாந்தரமாய் இருக்கிற வாழ்க்கையிலிருந்து ஏதேனை காண்பிக்க, இப்படி அநேக காரியங்களுக்காக அவர் தன்னையே தியாகம் செய்தாரே. ஆம் தேவ ஜனமே, அவருடைய தியாகம் மிகவும் பெரியது. ஆகவேதான் அவர் சொல்லுகிறார், இனி நீ பாழான தேசம் அல்ல. ஒருவேளை இதுவரைக்கும் உன்னுடைய பாவங்களினால் நீ பாழாகி இருந்தாய், உண்மைதான். உன்னுடைய அக்கிரமத்தினால் நீ பாழாகி இருந்தால் உண்மைதான். ஆனால் நான் என் ரத்தத்தை கொடுத்து உன்னை மீட்டதினால் இனி நீ பாழானவள் என்று சொல்லப்படாது. ஒரு தேசமே பாழான தேசத்திலிருந்து வந்து வாழ்க்கைப்படும் என்றால், முன்னோர்கள் செய்த சில தியாகம் தேசத்தை மாற்றும் என்றால், நான் உனக்காக செய்த தியாகம் பெரிதல்லவா? அது நிச்சயமாய் உன் வாழ்க்கையை மாற்றும். பாழாய் இருக்கிற நீ, பயத்தோடு இருக்கிற நீ, எல்லாவற்றையும் இழந்து இருக்கிற நீ, அடிமைத்தனத்தில் இருக்கிற நீ ஒரு மறுரூபமான மாற்றத்தை உன் வாழ்க்கையில் சந்திப்பாய். நீ வாழ்க்கைப்படுவாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆம் தெய்வ ஜனமே, இன்றைக்கும் நீங்கள் வாழ்க்கைப்படுவதற்காக அவர் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தார் என்பதை மறந்து போகாதிருங்கள். இன்றைக்கு அநேகர் அறியாதிருக்கிறது என்ன தெரியுமா? ஆண்டவர் நமக்காக எல்லாவற்றையும் செய்து விட்டார் என்பதை அறியாமலே இன்னும் நாம் குழம்பிக் கொண்டிருக்கிறோம். அதுதான் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. ஒருவேளை யோசித்து பாருங்கள், இந்த உலகத்தில் சுதந்திரத்தை அடைந்து விட்டது, ஆனால் ஒரு சிலர் சுதந்திரத்தை சுதந்திரம் பெற்றுக்கொள்ளவில்லை என்று இருப்பார்கள் என்றால் நிச்சயம் ஆங்கிலேயர் மறுபடியும் அவர்களை அடிமைப்படுத்தக்கூடும். ஆனால் நாம் சுதந்திரத்தை பெற்றுக்கொண்டோம் என்று அறிந்ததினால்தான் மறுபடி அவர்கள் நம் தேசத்தில் வருவதற்கு நாம் விடுவதில்லை. அதே போல தான் தேவ ஜனமே, ஆண்டவர் உங்களுக்கு விடுதலையை தந்து விட்டார், சுதந்திரத்தை தந்து விட்டார், அற்புதத்தை செய்து விட்டார். இன்னும் நீங்கள் பிசாசின் பேச்சுக்கோ அவனுடைய பயமுறுத்தலுக்கோ பயந்து கிடக்கிற நாட்கள் அல்ல. நீ வாழ்க்கை பட்டுவிட்டாய் என்பதுதான் உண்மை. ஆகவே ஆண்டவரை நினைத்து கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு புது வாழ்க்கையை தந்திருக்கிறார் என்பதை நினைத்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.